வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான்காயிரம் நாட்கள் காதல் இப்போது திருமணத்தில் முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. tamil சினிமாவில் ஆடுகளம் மூலயமா அறிமுகமானவங்க தான் tapsee. இவங்க இந்த படத்துக்கு அப்புறம் ஆரம்பம், வந்தான் வென்றான்னு பல tamil திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. tapsee அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்தியாவில் நடந்த பேட்மிண்டன் ப்ரீமியர் லீக்கை பார்க்க போயிருக்காங்க. அப்போ பத்தியாஸ் போன்றவர் பேட்மிண்டன் ப்ரீமியர் லீக்கில் விளையாட வந்திருக்காரு. இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் வீரரான பத்தியாஸ் போ பார்த்த உடனே tapsee அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. ஆரம்பத்தில் நட்பாக பழகி காதலாக மாறி நான்காயிரம் நாட்கள் இவங்க காதலில் விழுந்து இப்போது திருமணமும் நடந்திருக்கு. இந்த திருமணம் உதய்பூரில் நடந்திருக்கு. ரொம்பவும் எளிமையான முறையில் தான் இந்த திருமணம் நடந்திருக்கு. யாரையுமே கூப்பிடாம ஒரு சிலர் மட்டும்தான் இந்த திருமணத்திலே கலந்துருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெற்றோர்களோட சம்மதத்தோட இந்த திருமணம் ரொம்பவும் எளிய முறையில் நடந்திருக்கு. tapsee பத்தியாஸ் போ இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் ரீசண்டாக நடிகை எமி ஜாக்சன் அவங்களுக்கு ரொம்பவும் கிராண்டாக திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்குது. இங்கிலாந்தில் தான் இந்த திருமணம் நிச்சயதார்த்தம் ரொம்பவும் கிராண்டாக நடந்திருக்கு. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எமி ஜாக்சன் அவங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.